சாலை ஓரமாக ஒரு சாக்கினை வைத்து மூடப்பட்டு கிடந்தது அந்த உடல். கொலை செய்யப்பட்டவரின் தாய், சகோதரி, உறவினர்கள் என அனைவரும் அந்த காட்சியை காண முடியாமல் கதறிக்கொண்டிருந்தார்கள். வேலைக்கு போவதாக சொன்னவன் இப்படி வெட்டுப்பட்டு செத்து கிடக்கிறானே என்று இரத்த உறவுகள் அனைத்தும் வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டது. செய்துங்கநல்லூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை தொடங்கிவிட்டார்கள். இன்னொரு புறம் பாளையங்கோட்டை சமாதானபுரத்தை சேர்ந்த முருகம்மாளும் அவரது கணவர் ராமச்சந்திரனும் நடந்த சம்பவத்தை நினைத்து கதறிக்கொண்டிருந்தார்கள். குடும்பத்தை தூக்கி நிறுத்துவான் என கற்பனை கோட்டைகளை கட்டி வாழ்ந்த அந்த தாயும் தந்தையும் கழுத்தறுபட்டு வீழ்ந்து கிடந்த மகனை கடைசியில் பார்க்க நேர்ந்தால் வேறு என்ன செய்ய முடியும்?
பத்தாந்தேதி சனிக்கிழமை கூட்டு போச்சுல ஒம்போதரை காலுக்கு முடிக்க என் கூட வேலை பார்த்தான். வேலை பார்த்துட்டு வெல்டிங் சம்பளம் வாங்க போகிறோமா, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, சம்பளம் வாங்கிட்டு வந்து ஸ்கேன் எடுத்து அப்பாவுக்கு பார்ப்போம்னு சொல்லி போனான். போன பையன் வீட்டுக்கே வரல. நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு கூலி வேலை பார்த்து தான் அஞ்சு பிள்ளைகளை நாங்கள் காப்பாற்றி கொண்டு வந்திருக்கோம். இந்த பையன் வந்து வீட்டில் உள்ள நிலமை தெரிஞ்சு எதாக இருந்தாலும் சரி இவன் தான் வீட்டில் பொறுப்பாக பார்ப்பான், வைப்பான், எடுப்பான். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஸ்கேன் எடுத்து பார்ப்போம்னு சொல்லிட்டு போன பையன் தான் வீட்டுக்கே பத்தாந்தேதி இன்னைக்கு வீட்டுக்கே வரல. நான் காணோன்னு சொல்லி ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், என் பையனை காணோமேன்னு சொல்லி. அவங்க எங்கேயாவது இருப்பாம்மா வருவான்னு தான் சொன்னாங்க. என் பிள்ளை மறுநாள் முடிக்க வரல. மறுநாள் ஒரு மணிக்கு வந்து என்னை கூப்பிட்டு போனாங்க பெருமாள்புரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. கூப்பிட்டு போயிட்டு அப்பன் கூட என் பையன் இருக்கான் தான் அவங்க சொன்னாங்க. அவளுக்கு இல்லைன்னு என்கிட்ட சொல்லலை. உன் பையன் வண்டியோட இருக்காம்மா, பத்திரமா இருக்காம்மா, நீங்க பயப்படாதீங்க, தைரியமா இருங்கன்னு சொன்னாங்க. நான் தைரியமா இருந்தேன்.
செய்துங்கநல்லூருக்கும் பாளையங்கோட்டைக்கும் பனிரெண்டு கிலோமீட்டர் தூரம் இருந்தாலும் இரண்டு கொலைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் செய்துங்கநல்லூர் அருகே பற்பநாதபுரத்தை சேர்ந்த வேலுச்சாமி என்பவரின் மகன் சுரேஷ் என்பவர் கொலையுண்டு கிடந்தார். அதே சமயம் முந்தின நாள் இரவு பாளையங்கோட்டை மணக்காவலம்பிள்ளை நகரை சேர்ந்த ராமச்சந்திரனின் குடும்பத்தார் தங்கள் மகன் பாபு செல்வத்தை காணவில்லை என காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தனர்.
அன்று இரவே ரெட்டியார்பட்டி மலைப்பகுதியில் உள்ள ஒரு புதருக்குள் கழுத்தறுபட்டு கிடந்த பாபு செல்வத்தின் உடலை போலீசார் கண்டுபிடித்தார்கள்.
இந்த வேலைக்கு போனா சம்பளம் கிடைச்சிருமோ, அந்த வேலைக்கு போனா சம்பளம் கிடைச்சிருமோ, நம்ம அம்மா அப்பா காப்பாத்திடலாமான்னு நினைச்சிட்டு போனான். என் பையன் போன பையன் இன்ன வரைக்கும் ஆச்சு வீட்டுக்கு வரல. செலவுக்கெல்லாம் எடுக்க மாட்டான். செலவுக்கு வேணா என்கிட்ட கேட்டுக்கிருவான். காப்பிக்கு குடுமா, இருபது ரூபா கொடு, பத்து ரூபா கொடுன்னு கேட்பான். கோயில் குளத்துக்கு கட்சியில முதலா ஓடி போய் நல்லா வேலை பார்ப்பான், வைப்பான், எடுப்பான். என் பிள்ளை என் பிள்ளை தருமரு என் பிள்ளை போயிட்டான் என்னை விட்டு.
வயசுக்கு வந்து பொட்டை பிள்ளை இருக்கா, அவளை கொண்டு போய் காலையில் ஸ்கூலுக்கு விடுவான், ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வருவான். தங்கச்சி ரொம்ப படிக்க வைக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா வக்கீலுக்கு படிக்கணும் பாப்பா, நீ அண்ணன் செலவு பண்ணுவான், அந்த அண்ணன் இந்த அண்ணன் இந்த அண்ணன் நினைக்காத, இந்த அண்ணன் செலவு பண்ணுவான், நீ படித்து நல்லா பட்டம் வாங்கணும், அம்மாவுக்கு பேர் வாங்கி கொடுக்கணும். அண்ணன் தம்பிகளுக்கும் அதே மாதிரி விட்டு கொடுக்கவும் மாட்டான், பேச மாட்டான். சரி அவனுங்களுக்கு புத்தி அவ்வளோதான், சத்தம் போடாதீங்க விடுங்க, நான் பார்க்குறேன்னு சொல்கிறேன்ல விடுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். நினச்சி நினச்சி வாழ்நாள் பூரா கடந்து சாகுமா எனக்கு எங்களை விட்டுட்டு போயிட்டான்.
அஞ்சு நிமிஷம் அவனை நினைக்காம இருக்க முடிய மாட்டேன்.
பாபு செல்வத்தின் தந்தை ராமச்சந்திரனுக்கு சமீபத்தில்தான் பக்கவாதம் தாக்கியிருந்தது. அதனால் அவருக்கு ஏதேனும் ஆகிவிடுமோ என்றுதான் குடும்பத்தார் கவலைப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் யாரை நீண்ட நாள் வாழ்வான் என நினைத்தார்களோ அந்த பிள்ளைதான் உயிருடன் இல்லை. ஐந்து பிள்ளைகளுக்கு பெற்றோரான முருகம்மாளும் ராமச்சந்திரனும் நெல்லை மாநகராட்சியில் சுகாதார பணியாளர்களாக வேலை பார்த்து வந்தனர். நான்காவது பிள்ளையான பாபு செல்வம் வெல்டிங் வேலை செய்து வந்தார். பாபு செல்வத்தின் வருமானம் அக்குடும்பத்திற்கு மிகவும் தேவையாக இருந்தது.
ரெண்டு மணிக்கு ஃபோன் அடிச்சு பையனை காணோம், சாப்பிட வருவானே, வண்டி எடுத்துட்டு போனா வந்துருவானே சாப்பிடன்னு சொல்லி ஃபோன் அடிக்க சொல்லதான் ஃபோனை ரிங்கு போச்சு. ஃபோனை எடுக்கிறதுக்கு ஆளே இல்லை. எங்கேயும் செல்லை வச்சுட்டு மேலே தானே எதுவும் வெல்டிங் வேலை பார்ப்பான். அவளுக்கு எட்டு மணிக்கு எடுத்து சொல்லுவான், ஏ ஏழு மணிக்கு சாயந்தரம் நேரம் போடுவான் பேசுவான்னு சொல்லி நினச்சிட்டு இருந்து சாயந்தரமும் எடுக்கிறதுனால தான் எனக்கு ரொம்ப சந்தேகப்பட்டு ஸ்டேஷனுக்கு போனேன். என் பையனை காணோம் ஐயா அப்படின்னு சொல்லி போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து வேலை பார்க்குறவங்ககிட்டலாம் விசாரித்தேன். வேலை பார்க்குறவங்கெல்லாம் வரல வரல என் கூட வேலைக்கு வரல, நீ என் கூட தான் வெல்டிங் வேலைக்கு வரான்னா இன்னைக்கு என் கூட வரல பாட்டி, எனக்கு தெரியல பாட்டி, எங்கே போயிருக்கான்னு தெரியலையே பாட்டி அப்படின்னு நானும் ஃபோன் அடித்தேன் பாட்டி, எடுக்கல அப்படின்னாங்க. அவங்க கூட சேர்ந்த ஃப்ரெண்டு பையங்க போகிறான். வீடு வாசல்லாம் நல்லா கட்டணும், அம்மா அப்பா நல்லா வைக்கணும், தங்கச்சி இருக்கா படிக்க போடணும், தங்கச்சி ஜாம் ஜாமு நான் கல்யாணம் பண்ணி பார்ப்போம்மா தங்கச்சி அப்படின்னா. உனக்கு அண்ணனும் தம்பி அவன் ரெண்டு பேரும் விட்டாலும் உடனே நான் பார்ப்போம்மா கடைசி முடிக்க உனக்கு கஞ்சி ஊற்றுவான் அப்படின்னா. நான் பாத்துக்கிறேன் உங்களை ரெண்டு பேர்த்தையும் பார்ப்போம்மா நான் அப்படின்னா. இன்னைக்கு விட்டுட்டு போயிட்டான் என் பிள்ளை, என்னைய தப்பி தவிக்க விட்டுட்டு. என் அம்மாவை என் தங்கச்சி நான் எப்படி பார்க்க போறேன், மூக்குல விரல வைக்கிற மாதிரி நான் பார்ப்போம் அப்படிமா. ஏன்டா மத்தவங்க கேட்பாங்க பாரு, உன்னை ராமச்சந்திரன் மகனான்னு கேட்பாங்க பாரு, அந்த அளவுக்கு நான் வைப்பேம்மா அப்படிம்பா என்கிட்ட அடிக்கடி சொல்லுவான்.
பாபு செல்வம் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு கிடப்பது பெருமாள்புரம் போலீசாருக்கு தெரியாது. செய்துங்கநல்லூர் போலீசார் தகவல் கொடுத்த பின்னரே காணாமல் போன பாபு செல்வத்தின் உடலை கண்டுபிடித்தார்கள். அப்படியானால் செய்துங்கநல்லூர் போலீசாருக்கு பாபு செல்வம் பற்றி தகவல் கொடுத்தது யார்? பற்பநாதபுரத்தை சேர்ந்த சுரேஷ் கொலையான உடனேயே செய்துங்கநல்லூர் போலீசார் உஷாராகிவிட்டார்கள். தங்கள் காவல் எல்லையை தாண்டி தூத்துக்குடி நோக்கிச் சென்ற கார்த்திக் பாண்டியன், அன்பு, மஜ்னு ஆகிய மூன்று பேரையும் அதிரடியாக கைது செய்தார்கள். அந்த மூன்று பேரும் சுரேஷை கொன்றுவிட்டு தூத்துக்குடியில் கருப்பசாமி என்பவரை கொலை செய்ய சென்று கொண்டிருப்பதாக கூறி அதிர வைத்திருக்கின்றனர்.
உங்களை கொலை பண்ண வர்றாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு
ஸ்பெஷல் டீம் தேடி வந்தாப்புல என்னைய. அந்த பையன் போட்டோ காட்டியிருக்கான், என் போட்டோவை காட்டி இவனை தான் மூணாவது வெட்ட போகிறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
யாரு போட்டா காட்டினது?
கார்த்தி நேராக போலீஸ் ஸ்டேஷன் தேடி வந்துட்டு.
உங்களுக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையா?
ம் கிடையாது சார்.
இல்ல பிறகு எப்படி உங்களை கொல்லணும்னு அவங்க நினைக்கிறாங்க?
தெரியல, நான் வந்து ஊரில் கொஞ்சம் பொறுப்பில் இருக்கேன்.
இல்ல உங்களை எதுக்கு கொல்ல வரணும்னு கேக்குறேன். நீங்க பொறுப்புல இருக்கிறதுனால கொல்ல வரணும்னு நினைக்கிறாங்களா, இல்ல வேற எதுவும் காரணம் இருக்கா?
எனக்கு அவனுக்கு எதுவுமே கிடையாது. நாளைக்கு எனக்கு இது வேணும்ல சார்.
கருப்பசாமியை காப்பாற்றி விட்டோம் என போலீசார் நிம்மதி பெருமூச்சு விட்டபோது, நாங்கள் ஏற்கனவே ஒருவரை கொன்று காட்டுக்குள் வீசி உள்ளோம், அது உங்களுக்கு தெரியாதா என கூறி பதற வைத்திருக்கிறார்கள். பாபு செல்வத்தின் கொலையில் பாளையங்கோட்டையை சேர்ந்த அருணாச்சலம், கார்த்திக் பாண்டியன், அரியக்குளத்தை சேர்ந்த சந்துரு, மகாபிரபு, பற்பநாதபுரத்தை சேர்ந்த அன்பு, மஜ்னு ஆகிய ஆறு பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். குற்றம் சாட்டப்பட்டுள்ள கார்த்திக் பாண்டியன் உள்ளிட்டோர் பாபு செல்வத்திற்கு ஏற்கனவே அறிமுகமானவர்கள்தான். ஆனால் தங்கள் மகனுக்கும் கார்த்திக் பாண்டியனுக்கும் எந்தவித தகராறும் கிடையாது என உறுதியாக சொல்கிறார்கள் பாபு செல்வத்தின் குடும்பத்தார்.
கொலை பண்ணவங்களோட உங்க பையன் தகராறு எதுவும் பண்ணல?
இல்லையே, போகவே இல்லையே அப்படின்னு அதை சொல்லிடுவானே.
பிறகு எதுக்கு உங்க பையன்
எம்மா நான் இப்படி மாரி பேசணும்பாங்க, சண்டை போட்டாங்க, சத்தம் போட்டான் அப்படின்னு சொல்லுவானே. அங்க போனதே கிடையாது என் பையன்.
இல்ல அப்புறம் எப்படி உங்க பையனை கூப்பிட்டு போனாங்க?
அதுதான் தெரியலையே. அவங்ககிட்ட சொல்றேன், பேச்சுவார்த்தையினால கூட்டு போயிருக்காங்க வழக்கமா, எதுக்கு கொன்னாங்கன்னே தெரிய மாட்டுது அப்படிங்காங்களே.
எந்த ஒரு முன்விரோதமும் இல்லாமல் ஒரு கொலை நடக்குமா என சந்தேகம் எழுவது இயல்புதான். ஆனால் நெல்லை பகுதியில் நடக்கும் என்பது அவ்வூர் மக்களுக்கு தெரியும். தூத்துக்குடி மாவட்டம் மணக்கரை கீழூரை சேர்ந்த மணி என்பவர் ஆடு மேய்த்து விட்டு சாலை ஓரம் தூங்கிக் கொண்டிருந்த போது கொலை செய்யப்பட்டார். அவரை கொலை செய்தவர்கள் வெட்டி பழகியதாக கூறி அதிர வைத்தனர். இதே போன்றுதான் பாபு செல்வமும் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று ராமச்சந்திரனும் முருகம்மாளும் குற்றம் சாட்டுகின்றனர்.
சமூகத்தில் பெரிய ரவுடியாக ஆக வேண்டும் என்பது கார்த்திக் பாண்டியனின் கனவாக இருந்ததாம். கொலை செய்யாமல் பெரிய ரவுடி என பெயரெடுக்க முடியாது என்று நினைத்திருந்த கார்த்திக் பாண்டியன் பாபு செல்வத்தை கொலை செய்து விட்டதாக குடும்பத்தார் குற்றம் சாட்டுகிறார்கள்.
எங்கள் குடும்பம் வந்து கொஞ்சம் பெரிய குடும்பம், அந்த ஊரில் கொஞ்சம் பெரிய குடும்பம். பெரிய இடத்துல வேற வேற ஒரு பையனை வெட்டினா வச்சான் அப்படின்னா அவங்க பேரும் புகழும் கிடைக்கும்னு சொல்லி இது பண்ணி கடைசியில் என் பையனை தான் இது பண்ணியிருக்காங்க. அவங்க பெரிய ஆள் ஆகணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி
பாபு செல்வத்தின் பைக்கிலேயே அவர்கள் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து மாலையானதும் ஆட்கள் நடமாட்டம் இல்லாத ரெட்டியார்பட்டி காட்டு பகுதிக்குள் நுழைந்து இருக்கிறார்கள். கடைசியில் நண்பர்கள் என நினைத்தவர்களாலேயே பாபு செல்வம் படுகொலை செய்யப்பட்டார் என்கிறார்கள் காவல்துறையினர்.
ரெண்டு மணி நேரமாக வண்டியில் வச்சு சுற்றிட்டு இருந்திருக்காங்க. அந்த லைன் போகல, ரெட்டியார்பட்டி லைன் போகல. அதுக்கப்புறம் தான் அவனை இது பண்ணியிருக்காங்க. கேமராவில் பார்த்தால உங்கள் பையன் வண்டி தான் மூணு பேர் வண்டியிலே சுற்றிட்டே இருந்திருக்காங்க.
உங்க பையனை தான் போட போறாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. வச்சுட்டே சுத்திட்டு அலைஞ்சிருக்காங்க.
சும்மா தான் சுத்திட்டு அலைஞ்சிருக்காங்க.
ஆமாம், ரெண்டு மணி நேரம் சுற்றிட்டு அலைஞ்சிருக்காங்க.
சும்மா சுத்திட்டே அலைஞ்சிருக்காங்க. எங்களுக்கும் அவங்களுக்கும் இவனுக்கும் பிரச்சனை இருந்தாதான் போக மாட்டானா இவன், என் பிள்ளை போக மாட்டானா, இவங்க கூட நம்ம போறோமே, இவங்க என்னத்தையா ப இது பண்ணிடுவாங்க, பிரச்சனை பண்ணியிருக்கோமே வச்சிருக்கோம்னு அப்படி பயம் கொடுத்துருக்கோம்ல. எதுவுமே கிடையாது.
விடவே கூடாது. என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி இன்னும் அடுத்த ஆளுக்கு யாருக்குமே நடக்கக்கூடாது. இவங்களை வெளியே விட்டால் மேலும் மேலும் சம்பவம் நடந்துகிட்டே தான் இருக்கும்.
அதே சமயம் செய்துங்கநல்லூர் அருகே நடந்த கொலையில் அன்பு, மஜ்னு, கார்த்திக் பாண்டியன் ஆகிய மூன்று பேர் மட்டுமே கைதாகியிருக்கிறார்கள். சில மாதங்களுக்கு முன்னர் பற்பநாதபுரத்தில் நடந்த கோவில் விழாவில் தகராறு ஏற்பட்ட போது சுரேஷின் உறவினரான டேனியல் ராஜ் என்பவரை அன்பு, மஜ்னு உள்ளிட்டோர் தாக்கியிருக்கின்றனர். இதில் சுரேஷ் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சிவந்திப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். இதனால் சுரேஷை கொலை செய்ய அன்புவும் மஜ்னுவும் சமயம் பார்த்து கொண்டிருந்ததாக காவல்துறையினர் கூறுகிறார்கள். அதாவது பாபு செல்வத்தை போட்டு தள்ளியதற்கு அன்புவும் மஜ்னுவும் கூலி எதுவும் பெற்றுக்கொள்ளவில்லையாம். மாறாக சுரேஷை போட்டு தள்ள கார்த்திக் பாண்டியனிடம் உதவி கேட்டிருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து சுரேஷை வழிமறித்த மூன்று பேரும் கண்ணிமைக்கும் நேரத்தில் தாங்கள் வைத்திருந்த ஆயுதங்களால் அவரை வெட்டி சாய்த்து விட்டார்கள்.
என் பையனை இது கொலை பண்ணிட்டு அதே வண்டி என் பையன் வண்டியை எடுத்துட்டு திருப்பி செய்கநல்லூருக்கு போயிருக்காங்க. அதே வண்டியில் இன்னொரு ஆளை வெட்டணும்னு சொல்லி போயிருக்காங்க.
வண்டியில
அங்கே அவரையும் கொன்று போட்டு
இன்னும் அடுத்தப்ப கருப்பசாமியும்
அங்கே தான் ஸ்டேஷனில் அங்கேருந்து தூத்துக்குடியிலேருந்து கருப்பசாமி கொலை பண்ணதுக்கு அங்கேருந்து கிளம்பியிருக்காங்க.
கிளம்பிருக்கான். அப்பதான் கிளம்பிருக்காரு
அதுக்குள்ளே போலீஸ்காரங்க பிடிச்சி அடித்த அடியில் நாங்கள் இந்த மாதிரி
பாபா.
ரெட்டியார்பட்டி மலைக்கிட்ட ஒருத்தனை வெட்டி போட்டிருக்கோம் அப்படின்னு.
தனிப்பட்ட விவகாரங்களுக்காக கொலைகள் நடக்கும்போது பெரிய அளவில் பீதி ஏற்படுவதில்லை. ஆனால் கும்பல் மனப்பான்மையில் முன்னீர் பள்ளத்தில் கொலை, சுத்தமல்லியில் கொலை, ஸ்ரீவைகுண்டத்தில் கொலை, நான்குநேரியில் கொலை, பாளையங்கோட்டையில் கொலை என ஏதாவது ஒரு செய்தி நாலாபுரத்தில் இருந்தும் வரும்போது எளிய மக்களிடம் பதற்றம் ஏற்படுகிறது. காவல்துறையினர் இது போன்ற சம்பவங்கள் நடக்கும்போது தங்களது இரும்பு கரத்தை கொண்டு குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே மக்களிடம் அமைதியை ஏற்படுத்த முடியும்.